புளி வச்சு நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு உப்பு வச்சு அரைச்சாச்சு. நல்லா கடுகு பெருங்காயம் போட்டு நல்லா தாளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:10, வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து காலை வேலை முடிச்சு காஃபி எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ண வந்திருக்கேன். என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சு வந்தால் மேலே மேலே வரும், இல்லைன்னா இருக்கவே இருக்காது. அது மாதிரி இருந்து எல்லாமே ரொம்ப கனிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஒரு 2-3 பழம் மாதிரி எடுத்திருக்கேன். 2 பழம், இது ஒரு பழம், 3 பழம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதுலேருந்து 3 பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கோதுமை மாவு 1 கப்பு. இது வந்து ரவை வந்துட்டு வெள்ளை ரவை 1, 2 போதும் அவ்வளோ. இதில் வந்து அரிசி மாவு, நான் வந்து ரேஷன் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். 1 spoon, 2 spoon, 2 table spoon, 2 table spoon rava, 2 table spoon வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். 3 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். 1 கப்பு கோதுமை மாவு. அதாவது 1 கப்புனா இதில் இருக்கும் ஒரு 4 கரண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கரண்டியில் தான் வந்து இருக்கும். அதாவது நான் சொல்கிறது, நான் ஸ்பூன் காமிச்சேன், பட் இது இந்த கரண்டியில் எடுத்தீங்கன்னா 1 கரண்டி அரிசி மாவு, 1 கரண்டி ரவை, ஒரு 2லேருந்து ஒரு 3 கரண்டி வந்து கோதுமை மாவு இருக்கும். அதில் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். அதே கரண்டியில் 1, ஒரு 1.5 போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏலக்காய் ஒன்று போட்டுக்கலாம். இது அரைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். 1 ஒரு 2 கரண்டி விட்டுருக்கேன். ஒன்றுனா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். கெட்டியாக இருக்குது, இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் ஒன்று சேரணும்ல. வெல்லம் வந்து நான் வந்து கல் மண் இல்லாத வெல்லம். நீங்கள் வந்து அப்படி கரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. வேணா நம்ம தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது அப்படியே நம்ம அப்பா மாதிரி எண்ணெயிலையும் ஊற்றலாம், தோசையாகவும் ஊற்றலாம், எப்படி வேணால் ஊற்றலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம். ஏன் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக ஊற்றி கை வச்சு கரண்டி வச்சு கஷ்டமானவங்க மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றாவே அரைப்பட்டுறதுக்காக தான். இப்போ இதில் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன், சின்ன ஸ்பூனில். தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஏன்னா அந்த ரவையெல்லாம் ஊறி வந்தால் திக்காகும் மாவு. 5லேருந்து 10 நிமிஷம் கூட ஊறினா பரவாயில்ல. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம சோடா உப்பு ஒரு 2 சிட்டிகை நான் போடுறேன் பாருங்கள் எவ்வளோன்னு வச்சா 2 சிட்டிகை அதில் எடுத்துட்டேன், போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி போட்டு அதில் கலந்துக்கலாம். ஏன்னா முதலே போட்டுருக்கணும், நான் போடல. ஏன்னா சுடும்போது போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கரைச்சிட்டு போட்டிங்கன்னா தான் ஒரே பக்கம் நிற்காமல் இருக்கும். நிறைய முறை சொல்லியிருக்கிறேன்.
பண்ணி மாதிரியான ஊற்றலாம். அப்படி இல்லை அப்பம் மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரையும் பண்ணலாம். தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோ, ஊற்றி விட்டுலாம். அப்படி கொஞ்சம் ஏதாவது எத்த குறைச்சலாக இருந்தால் கூட அதை கொஞ்சம் திக்காக வேணும்னா அரிசி மாவு கொஞ்சம் கூட சேர்த்துட்டிங்கன்னா சரியாயிடும். இல்லை ரவையை சேர்த்துட்டிங்கன்னா கூட சரியாயிடும். இதில் ஊற்றிட்டேன். இப்போ இங்கே வந்து சத்து மாவு குழி பணியாரம் மாவு வச்சுருக்கேன் கொஞ்சம், அதையும் இந்த பக்கம் ஊற்றி விட்டுக்கலாம். ஏன்னா காரத்துக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னா. இதான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் நான் பண்ணிகிட்ருக்கேன். வேகட்டும். அதே மாதிரி தான் காரக்குழி பணியாரம் மாதிரி ஒரு நிமிஷம் மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்னா அந்த மேலே மாவு பாருங்கள் வெந்திருக்கா, இப்படி இருக்கணும். இப்படியே திருப்பி விட்டுடலாம். மேலே இருக்கிற மாவு கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பினா மட்டும்தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அது கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ண, இல்லைன்னா உள்ள மாவு அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். இது மட்டும் கொஞ்சம் சிம்மரில் வச்சு தான் நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா அது வெல்லம் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து கருகி போயிடும். கொஞ்சம் சிம்மரில் வச்சுட்டு இந்த மாதிரி சுட்டுடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுகளை நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாதபடிக்கு எப்படிங்கிறது நான்
இது வந்து எள்ளோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் கூட போடலாம். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. மைல்டான ஸ்வீட்டோட ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் அதிகம் பிடிக்காது. இந்த மாதிரி குழி பணியார கல்லில் போட்டிங்கன்னா. இது வந்து நீங்கள் தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம். இந்த அளவு நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு கால் கப்பு வந்து அரை சாரி ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு போடுங்க, கால் கப்பு ரவை போடுங்க. இந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் போட்டுக்கோங்க. மொத்தம் வந்து முக்கால் ஒன்றே ஒன்றரை ஒன்றே முக்கால் கப்பு வரும். அதில் ஒரு முக்கால் கப்பு வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு எள்ளு.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 1:20. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன செஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம ராகி களியை தான் கிண்டிக்கிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையலே பண்ணலை, உட்காந்துட்டே இருந்துட்டு கடைசியில் தான் இந்த ஐடியா வந்தது. சரின்னு நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெய் இல்லாமல் நம்மளால் இந்த களி சாப்பிட முடியாது. சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து நல்லா ஒரு வேர்க்கடலை சட்னி, பூண்டு ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, புளி வச்சு நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு உப்பு வச்சு அரைச்சாச்சு. நல்லா கடுகு பெருங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு விட்டாச்சு. போய் சாப்பிடுவோம். நம்ம களியை எடுத்துன்னு வந்தாச்சு. களி வந்து தட்டையாக பண்ணிட்டேன் இன்றைக்கி, உருண்டையாக பண்ணல. சட்னி நல்லாயிருக்கும், உண்மையிலே நல்லாயிருக்கு. வேர்க்கடலை சட்னிக்கும் களிக்கும்.